Hi, hello, welcome guys. நான் உங்கள் RR TRADERS person, Pondicherry. நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் பார்த்தீங்கன்னா, ஹெர்பல் கப் சாம்பிராணிலாம் பார்த்துருந்தோம். வெரைட்டிஸ் ஒரு ஆறு வெரைட்டிஸ் பார்த்துருந்தோம். வாங்கினவங்க யூஸ் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓ, உடனே அதுக்கு போயிடுச்சு. அடுத்து பார்க்க போறது என்னன்னா, நம்ம ஹெர்பல் கொசுவத்தி என்னென்னலாம் இன்கிரீடியன்ஸ்லாம் ஆட் பண்றோம்னு சொல்லிட்டு பாருங்க, வீடியோ அட்டாச் பண்றோம்.
ஹெர்பல் கொசுவத்தி சாம்பிராணி தயாரிக்க பயன்படுத்தும் பொருட்கள்: துளசி, வசம்பு, வேப்ப இலை, நொச்சி இலை, தைல இலை, சாணம்.
வேணுன்றவங்க கண்டிப்பா கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட பர்சனல் நம்பர் இருக்கு, ஆஃபீஸ் நம்பர் இருக்கு. ஆஃபீஸ் நம்பர்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம ஆர்டர் கொடுக்கலாம். 1000 பீஸ், 2000 பீஸ், 10,000 பீஸ் அப்படி கொடுக்கறதுல சொல்லியிருந்தோம். இப்போ அதனால என்ன பண்ணியாச்சுன்னா பாக்ஸா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த வீடியோல பார்க்க போறது கிளாஸஸ் தான் எடுக்க போறோம். அது எப்போ என்ன டைமிங் சொல்றோம் பாருங்க. அடுத்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சாம்பிராணி வந்து யூஸ் பண்ணிட்டு அவங்க எப்படி இருக்கு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் பார்க்க போறோம். பார்க்கலாம். என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் அவங்க வீடியோஸ் எடுத்து வச்சிருக்காங்க, நமக்கு சென்ட் பண்ணல. நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.